ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான ஜாமுன் எப்படி வெடிப்பு இல்லாமல் நல்லா வலு வலுன்னு ரவுண்டாக இருக்க மாதிரி சாஃப்டாக இருக்கிற மாதிரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் எம்டிஆர் தான் எடுத்திருக்கேன். ஒரு மிக்சிங் பவுலில் போட்டு எடுத்துக்கலாம். அதை லம்ஸ் இல்லாமல் நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மாவை அதுக்கப்புறமா காய்ச்சி ஆற வச்சுருக்க பால் எடுத்திருக்கேன். அது ஒரு அரை டம்ளர் கிட்டே எடுத்திருக்கேன். நல்லா அந்த பால் விட்டு நம்ம பிசைஞ்சு இந்த மாதிரி ரொம்ப திக்காக பிசையாமல் இந்த மாதிரி நல்லா லூஸாக பிசைஞ்சு எடுத்துட்டோம் அப்படின்னா அப்போ தான் நமக்கு ஜாமுனே பார்த்திங்கன்னா சாஃப்ட்னஸ் இருக்கும். ரொம்ப மாவை நம்ம கெட்டியாக பிசையும் போது தான் பார்த்திங்கன்னா அந்த ஜாமுன் உங்களுக்கு ரொம்ப ஹார்டாக விரிசல் விடுறது. இந்த மாதிரி நல்லா மாவை நல்லா பால் விட்டுட்டு சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்தோம் கொல கொலப்பாக அப்படின்னா நம்ம ஜாமுன் ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க. பால் விட்டு பிசையும் போது ஜாமுன் ரொம்ப இன்னமும் சாஃப்ட் கொடுக்கும். இப்போ நம்ம இதே மாதிரி நல்லா உருண்டைகளை பார்த்திங்கன்னா கையில் எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி எடுத்துகிட்டு ஃப்ளாட் ஆக்கிட்டு அப்புறம் அப்படியே பார்த்திங்கன்னா அந்த விரிசல் இல்லாமல் நல்லா ரவுண்ட் பண்ணி இந்த மாதிரியே எல்லா உருண்டைகளையும் நம்ம உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேன் ஹீட் பண்ணிவிட்டு ஆயில் சேர்த்து நல்லா ஹீட் ஆனோடனே பார்த்திங்கன்னா சிம் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம எடுத்து வச்சுருக்க உருண்டையெல்லாம் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். நீங்கள் எவ்வளோ எண்ணெய் ஊற்றுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக உருண்டைகளை பொரித்து எடுத்துக்கோங்க. நல்லா பொன்னிறமாக பொரித்து எடுக்கணும். நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் ரொம்ப ஹையில் வச்சு பார்த்திங்கன்னா வெளியே கருகிரும், உள்ளே நமக்கு அந்த மாவு வேகாது. ஸோ சிம்லேயே வச்சு நல்லா கோல்டன் ப்ரௌனாக இந்த மாதிரி வர வரைக்கும் நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். நீங்கள் தண்ணி விட்டு மாவு பிசைகிறத விட பால் விட்டு இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்தோம் அப்படின்னா அதோட டேஸ்ட்டு ரொம்ப த டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும் நம்ம ஜாமுன் ஊறின பிறகு. இப்போ பாருங்கள், நமக்கு இந்த மாதிரி பாருங்கள் எப்படி ஒரு கோல்டன் ப்ரௌனில் இருக்குது பாருங்கள். நல்லா பொன்னிறமாக இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம் நம்ம. இதே மாதிரியே எல்லா உருண்டைகளையுமே நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. விரிசலே இல்லை பாருங்கள். நல்லா வலு வலுன்னு நம்ம ரவுண்டாக இந்த மாதிரி விரிசல் இல்லாமல் உருட்டி எடுத்தோம் அப்படின்னா நமக்கு அந்த பொரித்து எடுக்கும்போதும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போது ஒரு பேன் ஹீட் பண்ணிக்கலாம். அதில் ரெண்டு டம்ளர் கிட்ட நான் சுகர் சேர்க்குறேன். ரெண்டு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர். நீங்கள் ரொம்ப இனிப்பு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மூணு டம்ளர் கூட சேர்த்துக்கோங்க. நான் இது வந்து போதுமான ஒரு இனிப்பாக இருந்தது. அதிலே கொஞ்சமாக சால்ட்டு, ஒரு ரெண்டு ஏலக்காய் தட்டி இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஃபுட் கலர் கலந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் ஃபுட் கலர் வேண்டான்னா ஆப்ஷன் தான். ஃபுட் கலர் சேர்த்துட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா கலர் கொடுக்கும். பிள்ளைங்களும் பார்த்திங்கன்னா பிரியமாக சாப்பிடுவாங்க. வேணான்னா விட்டுருங்க, ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி சேர்த்த பிறகு இந்த மாதிரி ஒரு கால் மணி நேரத்துலேயே நல்லா கொதிக்கும் நமக்கு. ஜீரா பார்த்திங்கன்னா அந்த பதம்லாம் எதுவுமே இல்லை. ஜீரா வந்து நல்லா வந்து கொதிக்கணும் இந்த மாதிரி.
இப்போ இந்த மாதிரி கொதித்த பிறகு பார்த்திங்கன்னா கரெக்டாக பத்து நிமிஷம் கணக்கு வச்சுக்கோங்க. கரெக்டாக பத்து நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிட்டோம்னா நமக்கு அந்த பிசு பிசுப்பு வரும். அந்த ஜீனிலேருந்து அந்த பிசு பிசுப்பு தன்மை வந்தாலே வந்து நமக்கு ஜீரா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ அதை ஆஃப் பண்ணி இறக்கி வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா தே இந்த உருண்டையில் நம்ம பொரித்து எடுத்து வச்சுருக்கிறத சூடான பா ஜீராவோடய நம்ம இதை சேர்த்துடலாம். சூப்பராக இருக்கும். நான் ரெண்டு டம்ளர் தான் ஜீனி போட்டேங்க. ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றினேன். அதுவே பார்த்திங்கன்னா நமக்கு இந்த அளவு ஜீரா நல்ல ஒரு இனிப்பாக இருந்தது. உங்களோட சுகர் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நமக்கு சூப்பரான ஜாமுன் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக, அவ்வளோ சாஃப்டாக, ஜூஸியாக இருந்ததுங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Okay friends, bye.